வாழப்போகின்ற பூமி. சிங்கள தேசம் உங்களுடைய நாடு என்றால் தமிழ் தேசம் எங்களுடைய நாடு, வடகிழக்கு எங்களுடைய நாடு.
இந்த மாதிரியான செயற்பாடுகள் நீங்க இங்க மட்டும் இல்ல, தையிட்டி விகாரை, யாழ்ப்பாணத்துல எல்லாம் செய்யறீங்க. ஆனா தற்போதைய அரசாங்கம் கூட நேரடியாக மக்கள் மத்தியில சொல்றாங்க என்னது, இந்த கட்சி, அதாவது இந்த தையிட்டி விகாரையில் இருக்கிற அரசியல் கட்சி, உங்களை தான் சொல்றாங்க, வேற யாரும் அங்க இல்ல. நாங்க இனவாதமான ஒரு கட்சியா தான், ஒரு இனவாதமாக தான் அவங்கள நாங்க பாக்குறோம், அந்த மாதிரி நேரடியாவே சொல்றாங்க.
இந்த நாட்டிலே எங்களுடைய காணிகளை ஆக்கிரமித்து விகாரைகள் கட்டப்படுவதை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்க முடியாது. அவ்வாறு சட்டவிரோதமாக கட்டப்படுகிற விகாரைகளை எதிர்ப்பது இனவாதம் என்றால் நாங்கள் இனவாதிகளாகவே இருந்துவிட்டு போக தயார். நாங்கள் சிங்கள மக்களை நேசிக்கின்றோம், பௌத்த மதத்தை மதிக்கின்றோம். நாங்கள் தலதா மாளிகைக்கு எதிராக போராடவில்லை, நைனாதீவிலே இருக்கின்ற நாக விகாரைக்கு எதிராக போராடவில்லை, சட்ட ரீதியாக இருக்கின்ற எந்த ஒரு விகாரைக்கு எதிராகவும் நாங்கள் போராடவில்லை. என்பிபி என்றால் தமிழர்களுடைய பார்வையில், இந்த நாட்டு மக்களினுடைய பார்வையில் இப்பொழுது என்ன அர்த்தம் என்றால், என் நாங்கள் பி பேசியதெல்லாம் பி பொய், நாங்கள் பேசியதெல்லாம் பொய், அதான் என்பிபி. இதைத்தான் அனுரகுமார் அவர்கள் இன்று செய்து கொண்டிருக்கிறார்.
நீங்க கதைக்கிறது உண்மையாவே ஒரு சிறந்த பேச்சாளர் அண்ணா. உங்களோட பேச்சுக்கள் எல்லாமே உணர்வு பூர்வமா இருக்குது, அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. மாற்றம் அப்படின்றது எங்க அண்ணாமாரெல்லாம் ஒரு சொற்ப நேரத்துல வெடிச்சு சிதறினாங்க. அதே போல உங்களுக்கு கூட ஒரு மாற்றம்ன்றது ஒரு சொற்ப நேரத்துல நிகழலாம். ஆனா நீங்க சட்டத்தரணி, இதை கேட்டு நானோ இல்லாட்டி இளைஞர்களோ ஒரு உதாரணத்துக்கு உணர்ச்சி வசப்பட்டு உணர்வு பூர்வமாக பல செயற்பாடுகளை செஞ்சா பயங்கரவாத தடை சட்டம் அப்படின்றது இப்பவும் இருக்கு, அது இருக்க இல்ல. அவங்களுக்கு என்ன உத்தரவாதம் கொடுக்கிறது, யார் பாதுகாப்பு?
நான் எமது மக்களை தவறாக வழிநடத்த தயாராக இல்லை. இப்பொழுதைய காலம் வெடித்து சிதறுவதற்குரிய காலம் கிடையாது. நாங்கள் அறிவாயுதம் கொண்டு செயற்பட வேண்டிய காலம். எனக்கு எதிராக கூட இந்த அரசு பல வழக்குகளை தாக்கல் செய்திருக்கிறது. என்னுடைய மனைவியினுடைய தகப்பனார் கூட ஊடகவியலாளர் நாட்டுப்பற்றாளர் ஐயாத்துரை நடேசன் அவர்கள் மட்டக்களப்பு மண்ணிலே ஆயுத குழுக்களால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார். தேசிய தலைவர் காட்டிய வழியில் இன்றைக்கும் பயணிக்கின்ற கட்சி எது? மாவீரர்களுடைய தியாகத்தின் வழியில் பயணிக்கின்ற கட்சி எது? தமிழர்களுக்கான விடுதலையை நோக்கிய உரிமைக்கான பயணத்தை முன்னெடுக்கின்ற கட்சி எது என்று பார்த்தால்,
என்னடா தம்பி கதைக்கிறீங்க, சந்தி வழியில அந்த விஷயங்கள் எல்லாம் நீங்க கதைச்சீங்க. அது ஒரு பாடல் மட்டும் இல்ல, எங்களோட அண்ணாமார்களினுடைய ஒரு பயங்கரமான, அதெல்லாம் நினைச்சு பார்த்தா அவ்வளவு ஒரு பெரிய ஒரு வீரம் நிறைஞ்ச விஷயம், அதெல்லாம் கதைக்கிறீங்கன்னா. ஆனா இதெல்லாம் வந்து அரசியல்ல அதிகாரம் இல்லாம நம்ம எதை கதைச்சும் எந்த ஒரு பயனும் இல்லை அப்படின்ற மாதிரி தோணுது.
ஆனால் இந்த மண்ணில் இருந்து கடந்த காலத்திலே எதிர்க்கட்சி தலைவராகவும் ஒரு பெரியவர் இருந்திருந்தார், மரியாதைக்குரிய சம்பந்தர் ஐயா. ஆனால் அவர் எதையுமே எதிர்க்காமல் இருந்தார். அதனால் தான் குற்றவெளியிலே அவருடைய காலத்திலே 38 விகாரைகள் கட்டப்பட்டிருக்கிறது.
சொந்தங்களுக்கு வணக்கம். ஒன்றும் யோசிக்காதீங்க, எல்லாம் வெல்லலாம். இன்றைக்கு பாத்தீங்கன்னா சுகாஸ் அண்ணா அவங்களோட தான் நிக்கிறோம். சில விஷயங்களை நம்ம கதைப்போம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
இருக்கிறோம்.
வாழ்க்கையெல்லாம் எப்படி போகுது?
எங்களுடைய வாழ்க்கை போகிறது, ஆனால் இனத்தினுடைய வாழ்க்கை தான் படுமோசமாக போய்கொண்டிருக்கிறது.
இந்த தேர்தல், அதாவது இந்த அரசியல் அப்படின்றது அது ஒரு பயங்கரமான விஷயம் உண்டு. இப்ப உங்களோட குடும்பம், உங்களோட சொந்தங்கள், முக்கியமான நெருங்கிய உறவுகள் எல்லாம் சில நேரத்துக்கு இதெல்லாம் என்னத்துக்கு வேணாம் இது போல ஒண்ணு சொல்றோம் இல்லையா?
நிச்சயமாக குடும்பங்களுக்கு, அதுவும் இலங்கையிலே அரசியலில் ஈடுபடுவதென்றால் ஒரு பயம் இருக்கும். அதுவும் என்னுடைய குடும்பத்திலே என்னுடைய மனைவியினுடைய தகப்பனார் ஊடகவியலாளர் நாட்டுப்பற்றாளர் ஐயாத்துரை நடேசன் அவர்கள் இந்த தமிழ் மக்களுக்காக போராடியதற்காக ஆயுத குழுக்களால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டவர். அதனால் அவர்களுக்கு இன்னும் கொஞ்சம் பயம் இருக்கிறது. ஆனால் அதையும் தாண்டி நான் ஒரு சட்டத்தரணியாக இருக்கிறேன். ஆகவே சட்டம் சார்ந்து சில விடயங்களை சட்ட ரீதியாக கதைக்க வேண்டிய, குரல் கொடுக்க வேண்டிய ஒரு கடமை எனக்கு இருப்பதாக கருதுகிறேன். ஆகவே எத்தகைய நெருக்கடிகள் ஏற்பட்டாலும் அதையும் தாண்டி இனத்துக்காக எமது குரல்கள் ஒலித்துக் கொண்டிருக்கும்.
திருகோணமலைக்கு வந்திருக்கீங்க. திருகோணமலை மண், திருகோணமலை மக்களை பத்தி என்ன நினைக்கீங்க?
உண்மையில் திருகோணமலை என்பது வீரம் விளைந்த மண். முன்பு கிழக்கு மாகாணத்தினுடைய ஜெயந்தன் படையணியை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். அந்த ஜெயந்தன் படையணி வடக்கிற்கு வருகின்றது என்றால் எங்களுடைய ரத்தம் புல்லரிக்கும். ஏனென்றால் ஜெயந்தன் படையணி வந்தால் எதிரிகளின் சங்கு சக்கரமெல்லாம் சுழன்ற காலம் ஒன்று இருந்தது. அப்படியான வீரம் விளைந்த மண் இந்த மண். ஆனால் இன்று இந்த கிழக்கு மண்ணை, விசேடமாக திருகோணமலை மண்ணை திட்டமிட்டு அபகரிப்பதற்கான முயற்சிகள் முழு வீச்சாக நடந்து கொண்டிருக்கிறது. குச்சவெளியில் மாத்திரம் 38 விகாரைகள் கட்டப்பட்டிருக்கிறது. திருக்கோணேச்சரத்தையும் திருக்கோண மலையையும் ஆக்கிரமிப்பதற்கு முயற்சிகள் நடக்கிறது. எங்களுடைய கன்னியா வெந்நீர் ஊற்றுக்களை ஆக்கிரமிப்பதற்கு முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே திருகோணமலையிலே கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பு வீச்சாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு எதிராக போராட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நாங்களும் இருக்கிறோம், மக்களும் இருக்கிறார்கள்.
என்னடா தம்பி கதைக்கிறீங்க, சந்தி வழியெல்லாம் அந்த விஷயங்கள் எல்லாம் நீங்க கதைச்சீங்க. அது ஒரு பாடல் மட்டும் இல்ல, எங்களோட அண்ணாமார்களினுடைய ஒரு பயங்கரமான, அதெல்லாம் நினைச்சு பார்த்தா அவ்வளவு ஒரு பெரிய ஒரு வீரம் நிறைஞ்ச விஷயம். அதெல்லாம் கதைக்கிறீங்கன்னா, ஆனா இதெல்லாம் வந்து அரசியல்ல அதிகாரம் இல்லாம நம்ம எதை கதைச்சும் எந்த ஒரு பயனும் இல்லை அப்படின்ற மாதிரி தோணுது. இந்த அதிகாரத்தை பெற்றுக் கொள்றதுக்கு இந்த கதைக்கிறதை தாண்டி என்ன தடையா இருக்கு?
நிச்சயமாக அதை இந்த மக்கள் தான் சிந்திக்க வேண்டும். உண்மையை சொல்ல போனால் இது நான் ஒரு சுகாஷ், சாதாரண சுகாஷ், ஒரு சட்டத்தரணி என்கின்ற ஒரு பதவி இருக்கிறது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய பேச்சாளர் என்கின்ற ஒரு அந்தஸ்து இருக்கிறது. நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் கிடையாது, ஒரு பதவியிலும் கிடையாது.
ஆகவே என்னுடைய கருத்துக்கள் என்னுடைய கருத்தாக, என்னுடைய கட்சியினுடைய கருத்தாக மாத்திரம்தான் பார்க்கப்படும். ஆனால் இந்த மண்ணில் இருந்து கடந்த காலத்திலே எதிர்க்கட்சி தலைவராகவும் ஒரு பெரியவர் இருந்திருந்தார், மரியாதைக்குரிய சம்பந்தர் ஐயா. ஆனால் அவர் எதையுமே எதிர்க்காமல் இருந்தார். அதனால் தான் குச்சவெளியிலே அவருடைய காலத்திலே 38 விகாரைகள் கட்டப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் இந்த மக்களினுடைய வாக்குகளை பெற்று வந்த மக்களினுடைய பிரதிநிதி அதை எதிர்க்கவில்லை. அவர் எதிர்த்தால் தான் அது மக்களுடைய எதிர்ப்பாக பார்க்கப்படும். ஆனால் துரதிருஷ்டவசமாக எங்களுக்கு திருகோணமலையிலிருந்து பாராளுமன்ற உறுப்புரிமையை பெற முடியவில்லை. மக்களுடைய ஆதரவு எதிர்பார்த்த அளவுக்கு கிடைத்திருக்கவில்லை. ஆனால் துரதிருஷ்டவசமாக திருகோணமலையிலிருந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சம்பந்தர் ஐயாவோ அல்லது இந்நாள் பாராளுமன்ற உறுப்பினரான குகதாசன் ஐயாவோ இந்த சட்டவிரோத ஆக்கிரமிப்புகளை எதிர்க்கிறார்கள் இல்லை. திருக்கோணேச்சர ஆலயத்தை அபகரிப்பதை தடுக்கிறார்கள் இல்லை. ஆகவே அவர்கள் தடுக்காதிருந்தால் அதனுடைய அர்த்தம் அவர்கள் ஏற்பதாக, பாராளுமன்ற உறுப்பினர் ஏற்றால் அதனுடைய அர்த்தம் அவருக்கு வாக்களித்த அந்த மாவட்ட மக்கள் ஏற்பதாகத்தான் கருதப்படும். ஆகவே மக்கள் சிந்திக்க வேண்டும். இந்த மக்கள் சிந்தித்து எமக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தருவார்களாக இருந்தால் எமது கட்சியினுடைய பிரதிநிதிகளுக்கு வாக்களித்து அவர்களை பாராளுமன்றத்துக்கும் உள்ளூராட்சி சபைகளுக்கும் மாகாண சபைகளுக்கும் அனுப்புவார்களாக இருந்தால் நாங்கள் மக்களினுடைய உண்மையான பிரதிநிதிகளாக நேர்மையாக விசுவாசமாக செயற்படுவதற்கு தயாராக இருக்கிறோம். அதையும் தாண்டி கடந்த ஆண்டு நெல்சன் திரையரங்கிற்கு முன்னால் ஒரு சட்டவிரோதமாக விகாரையை கட்ட முற்பட்டிருந்தார்கள். அப்பொழுது நான் உட்பட எமது கட்சியினுடைய தலைவர், செயலாளர், கிழக்கு மாகாண உறுப்பினர்கள் சேர்ந்துதான் போராடி அந்த சட்டவிரோத விகாரையை கட்டுவதை இடைநிறுத்தியிருந்தோம். ஆகவே எங்களால் முடியுமானவரை நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். இங்கு மாத்திரமல்ல, மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய எல்லையோர கிராமங்களான மாதவனை, மயிலத்தமடு போன்ற கிராமங்களில் இருந்து 900க்கும் அதிகமான தமிழ் பண்ணையாளர்கள் அடித்து விரட்டப்பட்டார்கள். அவர்களுடைய கால்நடைகள், ஆடு மாடுகள் எல்லாம் சுட்டு படுகொலை செய்யப்பட்டது. அம்பாறையிலே கல்முனை பிரதேச செயலக பிரச்சனைக்கு இற்றை வரை தமிழர்களுக்கு தீர்வு கிடைக்கவில்லை. இப்படியாக தமிழர் தாயகமெங்கும் விசேடமாக கிழக்கு மாகாணத்தை கபலீகரம் செய்வதற்கான முனைப்புகளை அரச பௌத்த பேரினவாதம் தீவிரமாக செயற்படுத்தி வருகிறது. இதை தடுக்க வேண்டுமாக இருந்தால் வடக்கும் கிழக்கும் ஓரணியாக திரண்டு தன்மான தமிழர்களாக எமது இருப்பை பாதுகாப்பதற்கு நாங்கள் குரல் கொடுக்க வேண்டும், போராட வேண்டும், சரியான தலைமைக்கு பின்னால் அணிதிரள வேண்டும்.
இந்த மாதிரியான செயற்பாடுகள் நீங்க இங்க மட்டுமில்ல, தையிட்டி விகாரை, யாழ்ப்பாணத்துல எல்லாம் செய்யறீங்க. ஆனா தற்போதைய அரசாங்கம் கூட நேரடியாக மக்கள் மத்தியில சொல்றாங்க என்னது, இந்த கட்சி, அதாவது இந்த தையிட்டி விகாரையில் இருக்கிற அரசியல் கட்சி உங்களை தான் சொல்றாங்க, வேற யாரும் அங்க இல்ல. நாங்க இனவாதமான ஒரு கட்சியா தான், ஒரு இனவாதமாக தான் அவங்களை நாங்க பாக்குறோம், அந்த மாதிரி நேரடியாவே சொல்றாங்க. ஜனாதிபதியும் மக்கள், இது தேர்தல் அப்படின்றது இப்ப ஒரு ஜனநாயக முறையில வந்து தேர்தல் நடக்குதான்னு கேட்டீங்கன்னா அது பேர் மட்டும்தான் இருக்கு. இது ஒரு மெஜிக் மாதிரி, மக்களினுடைய மனதை ஒரு மெஜிக் பண்ற மாதிரிக்கு ஒரு <laughs> அந்த மாதிரிதான் தேர்தல் நடக்குது. இந்த பிரச்சாரங்களை எல்லாம் கேட்கும்போது நாளைக்கே அமெரிக்கா மாதிரி இந்த இலங்கை நாட்டை மாத்துவோம் அந்த மாதிரிதான் கதைக்கிறாங்க. அப்ப இந்த ஜனாதிபதியினுடைய இந்த கருத்து மக்கள் மத்தியில ஒரு பாரிய சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயமாவும் இருக்குது. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
உண்மையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் அவருடைய NPP என்ற கட்சியும் பச்சை பொய்களை மக்களுக்கு விதைத்து வருகிறார்கள். உண்மையில் NPP என்ற அந்த கட்சி JVP என்ற கட்சியினுடைய இன்னொரு பெயர். தமது பெயரை மாற்றி, ஏனென்றால் JVP என்ற பெயரில் வந்தால் JVP இந்த நாட்டிலே பல கொலைகளை செய்திருக்கிறது, மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள் என்பதற்காக தங்களுடைய பெயருக்கு முன்னால் ஒரு முகமூடியை போட்டுக்கொண்டு NPP என்று வந்திருக்கிறார்கள். NPP என்றால் தமிழர்களுடைய பார்வையில், இந்த நாட்டு மக்களினுடைய பார்வையில் இப்பொழுது என்ன அர்த்தம் என்றால், என் நாங்கள், பி பேசியதெல்லாம் பி பொய், நாங்கள் பேசியதெல்லாம் பொய், அதான் NPP. இதைத்தான் அனுரகுமார் அவர்கள் இன்று செய்து கொண்டிருக்கிறார். அனுரகுமார திசாநாயக் அவர்களே, தையிட்டியிலே தமிழர்களுக்கு சொந்தமான காணியை ஆக்கிரமித்து சட்டவிரோதமாக விகாரையை கட்டியது இனவாதமா, அல்லது எங்களுடைய காணிகளில் சட்டவிரோதமாக கட்டப்பட்டிருக்கின்ற விகாரைகளை அகற்றுமாறு நாங்கள் போராடுவது இனவாதமா? எங்களுடைய காணிகளில் சட்டவிரோதமாக கட்டப்பட்டிருக்கின்ற விகாரைகளை அகற்றுமாறு கோருவது இனவாதம் என்றால் அந்த இனவாதத்தை நாங்கள் செய்வோம், இனவாதிகளாக இருப்போம். ஆனால் உண்மையை சொல்ல போனால் நாங்கள் இனவாதிகள் அல்ல. நாங்கள் சிங்கள மக்களை நேசிக்கின்றோம், பௌத்த மதத்தை மதிக்கின்றோம். நாங்கள் தலதா மாளிகைக்கு எதிராக போராடவில்லை, நைனாதீவிலே இருக்கின்ற நாக விகாரைக்கு எதிராக போராடவில்லை, சட்ட ரீதியாக இருக்கின்ற எந்த ஒரு விகாரைக்கு எதிராகவும் நாங்கள் போராடவில்லை. நாங்கள் போராடுவது சட்டவிரோதமாக எமது மண்ணை, எமது காணியை, பூர்வீக காணிகளை ஆக்கிரமித்து கட்டப்பட்டு கொண்டிருக்கின்ற சட்டவிரோத கட்டுமானங்களை எதிர்த்து தான் போராடி கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் அது எங்களுடைய பிறப்பிடம், மரபிடம், வாழிடம். நான் என்னுடைய முப்பாட்டன் பேரன் வாழ்ந்த பூமி, என்னுடைய பிள்ளை பேரப்பிள்ளை வாழப்போகின்ற பூமி. சிங்கள தேசம் உங்களுடைய நாடு என்றால் தமிழ் தேசம் எங்களுடைய நாடு, வடகிழக்கு எங்களுடைய நாடு. இந்த நாட்டிலே எங்களுடைய காணிகளை ஆக்கிரமித்து விகாரைகள் கட்டப்படுவதை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்க முடியாது. அவ்வாறு சட்டவிரோதமாக கட்டப்படுகிற விகாரைகளை எதிர்ப்பது இனவாதம் என்றால் நாங்கள் இனவாதிகளாகவே இருந்துவிட்டு போக தயார்.
நீங்க கதைக்கிறது உண்மையாவே ஒரு சிறந்த பேச்சாளர் அண்ணா. உங்களோட பேச்சுக்கள் எல்லாமே உணர்வு பூர்வமா இருக்குது. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. மாற்றம் அப்படின்றது எங்கள் அண்ணாமாரெல்லாம் ஒரு சொற்ப நேரத்துல வெடிச்சு சிதறினாங்க. அதே போல உங்களுக்கு கூட ஒரு மாற்றம்ன்றது ஒரு சொற்ப நேரத்துல நிகழலாம். ஆனா நீங்க சட்டத்தரணி, இதை கேட்டு நானோ இல்லாட்டி இளைஞர்களோ ஒரு உதாரணத்துக்கு உணர்ச்சி வசப்பட்டு உணர்வு பூர்வமாக பல செயற்பாடுகளை செஞ்சா பயங்கரவாத தடை சட்டம் அப்படின்றது இப்பவும் இருக்கு, அது இருக்க இல்ல. அவங்களுக்கு என்ன உத்தரவாதம் கொடுக்கிறது? யார் பாதுகாப்பு?
இந்த நாட்டிலே சிங்கள பௌத்த பேரினவாத மேலாதிக்க ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த இலங்கை நாட்டிலே தமிழர்களுக்கு எவருமே உத்தரவாதத்தை கொடுக்க முடியாது. தமிழர்களினுடைய சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்படுகின்ற வரை, தமிழர்களுக்கு அதிகாரங்கள் கிடைக்கப்படுகின்ற வரை யாருக்கும் உத்தரவாதம் இல்லை. நான் எமது மக்களை தவறாக வழிநடத்த தயாராக இல்லை. இப்பொழுதைய காலம் வெடித்து சிதறுவதற்குரிய காலம் கிடையாது. நாங்கள் அறிவாயுதம் கொண்டு செயற்பட வேண்டிய காலம். எனக்கு எதிராக கூட இந்த அரசு பல வழக்குகளை தாக்கல் செய்திருக்கிறது. என்னுடைய மனைவியினுடைய தகப்பனார் கூட ஊடகவியலாளர் நாட்டுப்பற்றாளர் ஐயாத்துரை நடேசன் அவர்கள் மட்டக்களப்பு மண்ணிலே ஆயுத குழுக்களால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார். இற்றை வரை அவருடைய மரணத்துக்கு நீதி கிடைக்கவில்லை. எமது கட்சி தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய தந்தையார் மாமனிதர் குமார் பொன்னம்பலம் அவர்கள் கொழும்பிலே வைத்து சுட்டு படுகொலை செய்யப்பட்டார். அவருடைய மரணத்துக்கு இற்றை வரை நிவாரணமோ நீதியோ கிடைக்க பெற்றிருக்கவில்லை. ஏனென்றால் நாங்கள் தமிழர்களாக இருக்கிறோம். இந்த நாட்டிலே தமிழர்களுக்கு நீதி இல்லை. அதனால் தான் நாங்கள் ஈழத்திலே அரங்கேறிய இனப்படுகொலைக்கும் காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கும் சர்வதேச விசாரணையை கேட்டு நிற்கிறோம். இப்ப இலங்கையில இருக்கிற பயங்கரவாத தடை சட்டம் தமிழர்களுக்கு ஒரு மாதிரியாகவும் சிங்களவர்களுக்கு இன்னொரு மாதிரியாகவும் பயன்படுத்தப்படுகிறது. கடந்த வருடம் கூட உங்களுடைய திருகோணமலை மண்ணிலே சம்பூரிலே மே 18 அன்று முள்ளிவாய்க்கால் கஞ்சி காய்ச்சி தங்களுடைய இறந்த உயிர்களை நினைவு கூர்ந்த அப்பாவி தமிழர்கள் கைது செய்யப்பட்டார்கள். மிலேச்சத்தனமாக இறந்த உறவுகளை நினைவு கூர்ந்தவர்கள் பயங்கரவாத தடை சட்டத்திலே கைது செய்யப்பட்டார்கள். இது எவ்வாறு நியாயம் என்று நான் தான் அவர்களுக்காக நீதிமன்றத்திலே வழக்காடி அவர்களை வெளியிலே கொண்டு வந்திருந்தேன். ஆகவே அன்பான இளைஞர்களே, யுவதிகளே, தமிழ் மக்களே, நீங்கள் உணர்ச்சி வசப்படாதீர்கள். சிந்தித்து செயற்படுங்கள். வாக்குகளால் புல்லடியிடுங்கள். சரியான தலைமைகளை தெரிவு செய்யுங்கள். ஜனநாயக வழியிலே போராடுங்கள். இல்லாவிட்டால் இந்த அரசு நீங்கள் சொன்னது போல சட்டவிரோதமாக கைதுகளை செய்வார்கள். ஆனால் எமது மக்கள் சரியான தலைமைகளை தெரிவு செய்தால் அவர்கள் உங்களுக்காக, நாங்களும் உங்களோடு சேர்ந்து நிற்போம். நீங்கள் எதற்கும் பயப்பட தேவையில்லை. ஆனால் சட்டத்தை மீறாதீர்கள். ஏனென்றால் இலங்கையிலே பயங்கரவாத தடை சட்டம் மிக மோசமாக தமிழர்களுக்கு எதிராக பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதனால் தான் நாங்கள் இந்த சட்டத்தை அகற்ற வேண்டும் என்று கோரி வருகிறோம்.
இந்த சைக்கிள் கட்சியோட இருக்கிற காரணத்தினால சரியாக உங்களை இன்னும் பயன்படுத்த இல்ல அப்படின்ற ஒரு இது ஒன்று இருக்கு. ஆனா இது பெரிய பேசுபொருள் இல்ல. இது சும்மா சாதாரணமான எல்லா கட்சியையும் சந்திக்கிறேன், எல்லா இடத்துக்கும் போறனால இந்த ஒரு கதை பேச்சு உண்டு, சும்மா நக்கலா போற ஒரு விஷயம் உண்டு. இதை என்ன மாதிரி நீங்க நினைக்கிறீங்க?
உண்மையை சொல்ல போனால் எமது இனத்துக்கான அரசியல் என்பது ஒரு பதவிக்கான அரசியல் அல்ல. நான் பதவிகளை பெற வேண்டுமாக இருந்தால், அற்பமான சலுகைகளை பெற வேண்டுமாக இருந்தால் வேறு எத்தனையோ கட்சிகளில் இணைந்திருக்க முடியும். ஆனால் நான் பார்ப்பது தேசிய தலைவர் காட்டிய வழியில் இன்றைக்கும் பயணிக்கின்ற கட்சி எது?
மாவீரர்களுடைய தியாகத்தின் வழியில் பயணிக்கின்ற கட்சி எது? தமிழர்களுக்கான விடுதலையை நோக்கிய உரிமைக்கான பயணத்தை முன்னெடுக்கின்ற கட்சி எது என்று பார்த்தால் அதற்கான விடையாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தான் வருகிறது. ஆகவே என்னுடைய தெரிவு சரியானது. மக்களும் எதிர்காலத்தில் எமக்கான அந்த ஆணையை தருவார்கள் என்று உறுதியாக நம்புகின்றோம். அவ்வாறு ஆணை கிடைக்கின்ற பொழுது இனம் வாழும், தமிழாளும், சைக்கிள் நிச்சயம் ஓடும்.
நன்றி அண்ணா.
நன்றி, நன்றி.